சந்தியா ஜானகி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மணி வந்து பிச்சு உதறிட்டாருன்னே சொல்லலாம். பத்மா பார்வதியை வந்து முகத்திரையை வந்து கிளிக்கிற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்க. வீசே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். 3 வெள்ளிக்களையும் வந்து ரொம்ப வந்து சோகமாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து சென்டரில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து ஆறுதல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க சாருமதியும் பத்மாவும். நீங்கள் எனக்காக வந்து என் வாழ்க்கையை மாற்றணும்னு நினச்சிங்க, கடைசியில் நீங்கள் வந்து பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டீங்களே அப்படின்னு சாருமதி வந்து பேசுகிறாங்க. நான் உங்கள் எதிர்காலத்தை மாற்றணும்னு நான் ஆசைப்பட்டேன். கடைசியில் வந்து சீனுவும் சரி மணிவண்ணனும் சரி எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பு வைப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. கடைசியில் சிவராமனுக்கு எல்லாத்தையும் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து என்ன தள்ளி வைக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நிச்சயம் மாயாவையும் சீனுவையும் பிரிக்கவே முடியாது. ரகுராம் முன்னாடி ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி இன்னும் 7 7 ஜென்மம் வந்தாலும் நான் கண்டிப்பாக மாயாவை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சீனு எப்போ சொன்னானோ அதுலேருந்து நம்ம தலையில் நின்று தண்ணி குடித்தாலும் அது வேலைக்கே ஆகாது. சிவராமன் வேறு இப்படி பண்ணிட்டாரு, சாரி சித்தி அப்படின்னு சொல்லி சாருமதி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நீ என்ன பண்ணுவ சாரு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி நான் ஆசைப்பட்டேன், கடைசியில் இப்படி ஆயிடுச்சே. ஏய் என் தம்பியோட கோவம்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும்? ஒரு நாளைக்கு இருக்குமா இல்லை 2 நாளைக்கு இருக்குமா? பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கிச்சனில் வந்து தோசையை வந்து குத்துறேங்கிற பேரில் வந்து அதை கருக விட்டுக்கிட்டு இருக்காங்க பார்வதி. பத்மா கொடுக்குன்னு ஓடி வந்துட்டாங்க. என்னடி தோசை குத்துறேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லோரும் சாப்பிட வந்துடுவாங்க, என் புருஷன் வந்து சாப்பிட வருவாரா இல்லையான்னு தெரியல, அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சிவராமன் வந்து வராங்க. அக்கா சாப்பாடு எடுத்து வைங்கிற மாதிரி சொன்னோன்னே பார்வதி இதுதான் சரியான சந்தர்ப்பம், நான் வந்து தோசையெல்லாம் நான் குத்துறேன், நீ வந்து உன் ஹஸ்பண்டை வந்து கொஞ்சம் சிரிச்ச முகமாக பேசி அவனை வந்து கிட்ட நைஸாக பேசி மன்னிப்பு வந்து கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சாப்பாடு எடுத்து வைக்கிறப்ப, ஏய் நீ யார் எனக்கு சாப்பாடு எடுத்து வைக்க? என்னது நான் யாரா? என்ன இன்னமும் நீங்கள் மன்னிக்கலையா? நான் யாருன்னு கேட்குறீங்க? நான் உங்கள் மனைவிங்க பார்வதி, மறந்துட்டீங்களா? அதெல்லாம் இந்த குடும்பத்துக்கு நீ நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருந்திருக்கணும். வீதி வீதியாக தெரு தெருவா நீ ஆசைப்பட்ட விஷயம், நீ ஆசைப்பட்ட பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்தியிருக்க. அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்னென்னலாம் கேட்டிருக்காங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ. இப்படி கேட்கணும் தானே போஸ்டர் அடித்து ஒட்டின. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் இனிமேட்டு உங்ககிட்ட பேசவே மாட்டேன். அது என்னோட அக்காவோட பொண்ணு இந்த வீட்டுக்கு வாழ வந்தால் நல்லா இருக்கும் தானேங்க நினச்சேன். அது பெரிய தப்பா? ஆமாம் தப்பு தான். எங்கள் அண்ணனை மீறி உன்னால் எதுவும் செஞ்சிட முடியுமா? நாங்கள் ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி முடிச்சிருக்கோம், அதை நீ மாற்ற வந்து எங்கள் அண்ணனையே வந்து அசிங்கப்படுத்தினதுக்கு தானே அர்த்தம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேள்வி கேட்டிருக்காங்கன்னா சந்தோஷமாக சிரிச்சிருப்பல்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட திட்டம் தானே. மணி தான் சூப்பராக வந்து கண்டுபிடிச்சாங்க, இல்லாட்டி என்ன ஆயிருக்கும்? பத்மா வந்துடுறாங்க. என்னடா இன்னமும் இந்த பழைய பஞ்சாங்கத்தை விடவே மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா நான் உன்கிட்ட தானே சாப்பாடு கேட்டேன், எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம், இவ கையால் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மணிவண்ணன் வந்து வராங்க. வந்தோடனே ஏங்க நீங்களாவது வந்து சாப்பிட்டு போங்கங்க, 10 தோசைக்கு மேலே குத்தி வச்சுருக்கேன். 10 தோசையா? நீ வேணும்னு தானே பத்மா நீ கேவலமாக வந்து நடந்துக்கிற. புள்ளையோட ஆசை என்ன ஏதுன்னு தெரிஞ்சும் கூட நீயும் தானே போஸ்டர் அடிக்க சம்மதம் வந்து சொல்லியிருப்ப. உன்னோட திட்டம் தானே. ஏதோ பார்வதி வந்து பெரிய மனசுபடி உன்னை மாட்டி விடலை, அவ்வளோதான் வித்தியாசம். இல்லாட்டின்னு வச்சுக்கேன் கதை கந்தலாக இருக்கும். அண்ணா நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. சாருக்காக நான் மட்டும் தான் திட்டம் போட்டேன். சாருக்காக இந்த வீட்டில் யார் யார் எப்படி எப்படிலாம் திட்டம் போடுறாங்க, எப்படியெல்லாம் ரகசியமாக பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாமல் இல்லை தங்கச்சி. நீ அமைதியாக இருந்தால் போதும், நான் வந்து என்னோடய ஒய்ஃப் கிட்ட பேசுகிறேன், புரிஞ்சிச்சான்னு சொன்னோன்னே பார்வதி வந்து அமைதியாகிடுறாங்க. பத்மா மட்டுக்கும் என்னங்க அவ்வளோ சத்தம் போட்டு பேசுகிறீங்க? சத்தம் போட்டு பேசுகிறது நான் அங்கே இல்லை, உன்கிட்ட தான். நீ தானே கடைசியில் வந்து பாலுக்குள்ளே கையை விட்டு நிச்சயதார்த்தத்தை முடிஞ்சு கல்யாண டேட்டு குறிக்கும் போது எப்படியெல்லாம் தலைகீழ உன்னால் பேச முடியுது? என்ன இதெல்லாம் உன்னோட சதின்னு எனக்கு என்ன தெரியாது நினச்சியா? நீ வந்து அன்பா பாசமாக வந்து மாயாக்கு தோசை குத்தி கொடுக்கும் போதே நினச்சேன் இதுக்கு பின்னாடி இவ்வளோ திட்டம் போட்டிருக்கேன்னு. நீ திட்டம் போடுறதுக்குள்ளேயே நான் சால்வ் பண்ணிடுவோமா அந்த திட்டத்தை எல்லாத்தையும், பார்த்துக்க, கதிரை வச்சு ஈஸியாக வந்து மணக்கணும்னா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. ஏங்க அப்படி தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? நான் இப்போ உங்களை பிரச்சனைக்கு வந்து கூப்பிட்டேன்னா சாப்பிட்டு போங்கன்னு தானே கூப்பிட்டேன். சாப்பாடு வேணாம், ஒன்று வேணாம். என்னங்க சொல்கிறீங்க? நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன்? என்ன பாவம் பண்ணியா? உள்ளையோட ஆசை கனவை நீ தூக்கி எறிகிற. நான் நல்லது தான் செஞ்சேன். சாருமதி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தா நம்ம ரெண்டு பேருக்கு தான் நல்லது. எப்படி அவங்க அப்பா வந்து நம்ம ரெண்டு பேருக்கு விருந்து வச்சானே, அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சு வச்சானே, அது மாதிரி சொல்கிறியா பத்மா? நீ எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் பேசுகிற. மாயா வந்து நம்மளை கண்ணில் வச்சு பார்த்துப்பா. ஆனால் மகாலிங்கம் காலை சுத்துற என்னமோ ஒன்று உனக்கு புரியாமல் இருக்குது. நீ தெரிஞ்சு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. நான் சொல்லி திருத்த பார்க்குறேன், நீ கேட்க மாட்டேங்கிற, அதான் இங்கே பிரச்சனையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மணிவண்ணன், உன் சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம், என் மேலே இருக்கிற கோவத்தில் நீ ஏதாவது என் மேலே தள்ளி விட்டுட்டேன்னா நான் இங்கேருந்து போகிறேன்ப்பா. என்ன நான் அவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேனா உங்களை? எனக்கு தான் தெரியாதுன்ட்டேனே. நீ என்ன வேணான்னு செய்வ, உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாப்பாடுக்கு ஒரு கும்பிடு, நீ ஏன் ஆசை தீர சாப்பிடுமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப சீனுவும் மாயாவும் சாப்பிட்றதுக்காக வராங்க. சீனு, என்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்க? உனக்காக நாங்கள் எவ்வளோக்கெல்லாம் கஷ்டப்பட்டோம்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் பேசுகிறாங்க. என்ன கஷ்டப்பட்டீங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது சுற்றி வளைச்சி பேசுமா சாருமதியை, ஏன்டா நீ வேணான்ன? தாலி கட்டியிருந்தா உன்னோட எதிர்காலம் ஓஹோன்னு வந்திருக்கும்ல. அம்மா நீங்கள் இன்னமும் மாறாம தான் இருக்கீங்க. அப்பா அப்பயே சொன்னாங்க, பத்மாவை நம்பாத, கடைசி வரைக்கும் சாருமதி தான் இந்த வீட்டுக்கு மருமலாக வரணும்னு ஆசைப்படுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் நீங்களும் அதே மாதிரி தான் நடந்துக்கிட்டீங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம், நான் மாட்டுக்கும் போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே மாயாவை ஏஞ்சி போகிறாங்க.
3 பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே ஹோட்டலுக்கு சாப்பிட வந்து வராங்க. ஃபஸ்ட்டு வந்து சிவராமன் வந்து ஒரு பெஞ்சில் வந்து உட்காடுறாங்க. அடுத்தது மணிவண்ணன், அடுத்தது நம்ம சீனு வெவ்வேறு டைரக்ஷனில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஊத்தப்பம் வேணும்னு சொல்லி விருப்பப்பட்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே கடந்து போகிறாங்க. என்னது ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க இவங்க வெளியில் சாப்பிட்றதே அரிதாக இருக்கும், எப்படி யாராவது ஒருத்தர் சாப்பிடாம இருக்கலாம், 3 பேரும் சாப்பிடாம இருந்தால் எப்படி என்ன பிரச்சனை இருக்குமோன்னு சொல்லி அந்த கடைக்காரங்க வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரமணி பாட்டிக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க பத்மாவும் பார்வதியும். சிவராமா இங்கே வாப்பா, என்னப்பா வீட்டில் சாப்பிடாம எங்கப்பா போன? நான் வெளியில் சாப்பிட்டுட்டேன். என்னது வெளியில் சாப்பிட்டுட்டியா? சீனு மாப்பிள்ள நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்களும் வெளியில் சாப்பிட்டோம். 2 பேரும் வந்து ஒரே கடையை சொல்கிறாங்க. நானும் அந்த கடையை தான் சாப்பிட்டேன்னு சிவராமன் சொன்னோன்னே, அப்படியா நீங்கள் என்ன நேரம் சாப்பிட்டீங்கன்னொன்னே, ஆமாம் இந்த நேரம் இப்போ ரொம்ப முக்கியம், நம்ம 3 பேரும் வந்து ஒரே நேரத்தில் சாப்பிட்ருக்கோம், தெரியாமையே போச்சேங்கிற மாதிரி காமெடி பண்ணுறப்ப ரகுராம் வந்து கடுப்பாகி கேட்குறாங்க, நீங்கள் இது மாதிரி வெளியில் வந்து சாப்பிட போனீங்கன்னா கடைசியில் நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க, சண்டை சச்சரவுன்னு நினைக்க மாட்டாங்களா? என்ன நீங்கள் எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? வீட்டில் எப்படி வேணாலும் சண்டை போடலாம், ஆனால் அதுக்குன்னு நம்ம ஒற்றுமையாக இருக்க வேணாமா? என்ன மச்சான் சொல்கிறீங்க? இந்த வீட்டில் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்குது, எல்லாரோட ஆசையும் வந்து நிறைவேற்றணும்னா துணிமணியில் காட்டலாம், ஆனால் வாழ்க்கையில் வந்து காட்ட முடியுமா? நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியாமல் இல்லை, ஆனால் பத்மாவுக்கு ஒரு ஆசை இருக்குது, பார்வதிக்கு ஒரு ஆசை இருக்குது, சீனு மாயா உங்களுக்கு ஒரு கனவு இருக்குன்னு ஏகப்பட்ட பேருக்கு வித்தியாச வித்தியாசமான ஆசைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றுறது கஷ்டம். ஆனால் ஒரே குடும்பமாக இருந்து நம்ம ஒத்துமையாக இருக்கலாம். முதல்ல பத்மாவையும் பார்வதியும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனசை வந்து மாற்றணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஆனால் எப்போ பார்த்தாலும் எங்களுக்காக தான் நீ பேசுவியா, ஏன்னா இப்படி பண்ணிகிட்டு இருக்க? உங்களுக்காக தான் புரிய வைக்கிறதுக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன். நல்லதெல்லாம் சொன்னால் உங்கள் தங்கச்சிக்கெல்லாம் கேட்காது மச்சான், அவள் பட்டாதான் திருந்துவாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம மணிவண்ணன். சரி சரி எல்லாரும் அமைதியாக இருங்க, ஒற்றுமை தான் வலிமையே, அமைதியாக இருங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க.